எல்லோரும் கேட்பாங்க என்னடா யோகா சேனலில் எப்போ பார்த்தாலும் டிஃபனாக போடுறாங்கன்னு ஓ எங்கள் சேனலில் யோகா வீடியோ எக்ஸசைஸ் வீடியோ இருக்குதுங்க எல்லாம் போட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு யோகாவுக்கு ஒரு இரநூத்தம்பது வீடியோ போட்டுருக்குறோம் எக்ஸசைஸ்க்கு ஒரு நூறு வீடியோ ஸ்ட்ரெச்சிங்லாம் போட்டுருக்குறோம் தேவைப்படுற நிறைய பார்த்துக்கலாம் அது மாதிரி வெப்சைட்டும் ஒன்று போட்டுருக்குறோம் அது பார்த்திங்கன்னா அந்த லிங்கில் இருக்குது அதனால் யோகா பண்ண நினைக்கிறவங்க அதை போய் பார்க்கலாம் டிஃபன் சாப்பிட் நினைக்கிறவங்க இதை பார்க்கலாம் ஸோ நம்மக்கிட்ட எக்ஸசைம் இருக்குது சாப்பாடும் இருக்குது சாப்பிட்டு குறைக்கிறதுக்கான எக்ஸசைம் அது இருக்குது பல வீடியோக்கள் இருக்குது ஸோ மொத்தம் ஒரு முந்நூற்றம்பது வீடு இருக்குங்க யோகாவும் எக்ஸசைஸ் அது விருப்பம் பிறகு போய் பார்க்கலாம் அதை இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா பனியார் குளி பனியாரம் மொத்தம் எத்தனை ஒரு அடைச்சிருக்கா ஏழுங்களா மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு ஆமாம் ஏழு பணியாரம் ஏழு பணியாரத்துக்கு மேட்சிங் வந்து சட்னி தேங்காய் சட்னி தக்காளி தக்காளி சட்னி ஓகே ஆல்ரெடி எடுத்தாச்சு இப்போ நீ வாங்கி ஏற்ற ப்ளீஸ் நான் போய் சாப்பிட போவேன் சும் கொஞ்சப்படம் வைங்க சட்னி எல்லாம் அங்கேயிருக்க ரெடியாகும்

зөв үрмэр үү тест байна o